Chennai சூளையில் உள்ள இந்து ஒற்றுமை கழக பள்ளிகளின் HUC sports club சார்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கோடைக்கால விளையாட்டு பயிற்சி முகாம் சென்ற மாதம் 4ஆம் தேதி டிமலஸ் சாலையில் உள்ள இந்து ஒற்றுமை கழக நடுநிலைப் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் துவங்கியது. இம்முகாமில் கால்பந்தாட்டம் மற்றும் கூடைப்பந்தாட்டம் ஆகிய விளையாட்டுகள் பள்ளி மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாமின் நிறைவு விழாவானது நேற்று மாலை அப்பள்ளி விளையாட்டு திடலில் அப்பள்ளியின் செயலாளர் சந்திரசேகரன் தலைமையில் பள்ளி பொருளாளர் சக்கரவர்த்தி, இயக்குநர்கள் ரவி, நடன சபாபதி ஆகியோர் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் NS Malathi சிறப்பு விருந்தினர் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக புளியந்தோப்பு காவல் மாவட்ட துணை ஆணையர் ஈஸ்வரன் கலந்து கொண்டு முகாமில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி மாணவர்கள் இடையே சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் P4 காவல் நிலைய ஆய்வாளர் சிவக்குமார் மற்றும் அப்பள்ளியின் இயக்குநர் PE Puthanesan, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் வழக்கறிஞர் தமிழினியன், பயிற்சியாளர்கள் EP Rameshkumar, Selvam, Vetrivel, Sathyanathan, Samson Raj உள்ளிட்ட ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் நடுநிலை பள்ளியின் தலைமை ஆசிரியர் AP Vaishnavi நன்றி உரையாற்றினார்.